தனித்தமிழ் அடிகளார் தாத்தா மறைமலை அடிகளாரோ, முத்தமிழ் காவலர் தாத்தா கியாப்பே விஸ்வநாதமோ, தாத்தா அண்ணல் தங்கவோ கிடையாது. பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தாத்தா சி சிவானந்தம் அவர்களோ, சிந்தனை சிற்பி தாத்தன் சிங்காரவேலரோ, இது போன்ற எந்த அடையாளமும் உனக்கு கிடையாது. இந்த நாட்டின் மக்களின் மானம் கப்பல் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக கப்பலோட்டிய நம்மளுடைய பாட்டன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாருடைய வரலாறு கிடையாது. நம்ம எல்லாம் படிக்க வைத்த பெருந்தலைவன் தாத்தன் காமராஜ் வரலாறு கிடையாது. தெய்வ திருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்கத்தர் வரலாறு கிடையாது. இப்படி தமிழின முன்னோர்கள் எதுவும் நம் அடையாளங்கள் இல்லை. ஐயா ஈவேரா அவர்களிடத்தில் இருந்துதான் இவர்கள் தொடங்குவார்கள். இவர்கள் இதேதான் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையில் உன்னுடைய வரலாறு எங்கு தொடங்குகிறது? என் உடன் பிறந்தானே நம்முடைய ஆதி தகப்பன் என்று நம்முடைய மொழியின் உயிர் எழுத்தை ஆ என்ற எழுத்தை எழுத தொடங்கினானோ அன்று தொடங்குகிறது தமிழனுடைய அரசியல் வரலாறு. எத்தனை எத்தனை ஆயிரங்க ஆண்டுகளுக்கு முன்பு உன்னுடைய வரலாற்றின் தொடக்கம் இருக்கிறது என்பதை பார். இந்த பெருங்கடலுக்குள்ளே உலகிலே முதன் முதலில் கப்பல் ஓட்டியவன் நம்முடைய பாட்டன் அரசனுக்கு அரசன், பேரரசனின் பெருமகன் அரசேந்திர சோழன். இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்த ஐயா பிரணாப் முகர்ஜி அவர்கள் ஒரு போர் கப்பலை இந்த நாட்டிற்கு பரிசு அர்ப்பணிக்க வந்த போது அவர் பேசிய பேச்சில் இந்திய நாட்டின் கடற்படையின் முன்னோடி அரசேந்திர சோழன் தான் என்று பதிவு செய்தது இருக்கிறது. அன்று இந்த நிலத்தில் ஒரே ஒரு மகன்தான் கேட்டேன். அப்படி என்றால் அந்த கப்பலுக்கு பேர் ஏன் அர்ஜுனா என்று வைத்தீர்கள், அரசேந்திர சோழன் என்று ஏன் வைக்கவில்லை என்று கேட்டேன். அந்த பதிவும் இருக்கிறது. எத்தனை வரலாற்று சுவடுகளை இவர்கள் திட்டமிட்டு மறைத்தார்கள், நம் நினைவிலிருந்து கடத்தினார்கள் என்பதை நீ கவனிச்சுக்கணும். இன்றும் என் அன்பு அன்பு உடன் பிறந்தானே, நீ வல்லவாய் பட்டேலை படிப்பாய், உன்னுடைய பாட்டன் வ உ சிதம்பரனாரை படிக்க மாட்டாய். நீ சான்சிராணியை படிப்பாய், நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியாரை படிக்க உனக்கு வாய்ப்பில்லை. இப்படி திட்டமிட்டு நீ வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டாய். இதிலே இந்த கோட்டையை மராட்டிய மன்னர்களின் படைத்தளம், பயிற்சி களம் என்று எடுத்து யுனெஸ்கோவை அறிவிக்க சொன்ன நாட்டின் பிரதம அமைச்சர் இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு எதற்காக வந்தார்? எதற்காக வந்தார்? யாருடைய அழைப்பின் பேரிலே வந்தார்? காரணம் என்ன?
இதை கொடுத்து விட்டு தமிழ் மக்கள், பிரபாகரனின் பிள்ளைகள், தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள், என் போன்ற பிள்ளைகள் கொதித்து எழுகிறார்கள் என்று அறிக்கை விட்டவர் விறுவிறு என்று வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் நிற்கிறார். கங்கை கொண்ட சோழபுரத்திலே என் அருமை பாட்டன் அரசேந்திரன் கட்டிய நாகநாதர் கோயில் எங்கே? செங்கல் செங்கலாக பேர்த்து கீழே வீசியவன் எவன்? எவன்? யார்? அவன் வெட்டிய பதினாறு கிலோமீட்டர் வீர நாராயணன் ஏரியை தூத்து போட்டவன் எவன்? அதை தூர்வாரி பராமரிக்க தவறியவன் எவன்? யார்? இதை பற்றி இந்த நிலத்தில் ஏன் ஒரு குரல் கூட எழவில்லை? இங்கே வந்த மாண்புமிக்க பிரதமர் மோடி அவர்கள், என்னுடைய பாட்டன்கள் உலகை கட்டி ஆண்ட பேரரசன்கள், கடல் பல கடந்து படை பல நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய அரசனுக்கு அரசன் அருள்மொழி சோழன், அவன் மகன் அரசேந்திரன், இருவருக்கும் நான் சிலை எழுப்புவேன் என்று சொல்கிறார் என்றால், இத்தனை வருஷமா இந்த திராவிட புடுங்கிகள் புடுங்கினது என்னடா? புடுங்கினது என்ன? என்ன பண்ணிட்ட நீ?